ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோவில் நேற்று ஈவினிங் போல் எடுத்தது தான். நைட்டு டின்னருக்கு தனியாக தான் சமைச்சேன். என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, தோசை மாவு வாங்கி தோசை சுட்டேன். பையன் ஒய்யாமல் தோசை தோசைன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவனுக்காண்டி தான் தோசை மாவு வாங்கி தோசை சுட்டாச்சு. கூடயே எனக்கும் தோசை சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால் பெருசாக சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக காரமாக தக்காளி சட்னியுமே வச்சுக்கிட்டேன். மதியம் என்ன சமையல் செஞ்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சோறு ஒரே அடுப்பில் குக்கர்லேயே வச்சாச்சு. உடம்பு கொஞ்சம் முடியல, டயர்ட் ரொம்ப, படுத்தே கிடந்தாச்சு. ஒரே தலை சுற்று தலைவலி, எந்திக்கவே முடியல என்னால். அதனால் அதை மட்டும் சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. தோசை கல்லில் ஊற்றி பார்த்தா மொதல் தோசை வரவே இல்லை. சரின்ட்டு எல்லாத்தையுமே சுரண்டி எடுத்து போட்டுட்டு கூட கொஞ்சம் நல்லா உரமாக தேய்ச்சிட்டு திரும்பியுமே தோசையை சுட ஆரம்பிச்சேன். திரும்பி நல்லா வந்துட்டு கொஞ்சம் காரமாச்சா நானும் எங்கள் அத்தையுமே சாப்பிட்டுக்கிடுவோம் தக்காளி சட்னியை வச்சு. அவங்க அங்கே சாப்பிட்டுட்டு தான் வந்திருப்பாங்க, இருந்தாலும் இங்கே கொஞ்சம் ஒன்று சுட்டு கொடுக்கலான்ட்டு நானும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. என்னையை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நான் ரீப்ளே கொடுத்துட்டே தான் இருப்பேன். இப்போலாம் வீடியோ எடுக்கவே முடியலை என்னால். என்ன காரணம்னு என்னால் சொல்ல முடியல. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஒரு வீடியோவும் எடுக்க முடியல. எடுக்கணும்னு தான் நான் எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து தக்காளி சட்னி இந்த மெத்தடில் தான் வைப்பேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்ஸ்டாவில் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா என் வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தோசையை சுட்டு நானும் நின்றுக்கிட்டே சுட சுட சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு எங்கள் அத்தைக்குமே ஒரு தோசை சுட்டு கொடுத்தேன். அவங்களும் சாப்பிட்டாங்க. நைட்டுக்கு டீயும் போட்டு வச்சாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் ஹஸ்பண்ட் வர லேட் ஆகும்னு சொன்னனால டீ போட்டு வச்சாச்சு. அவங்களும் குடிச்சிக்கிடுவாங்க, என் பையனும் குடிச்சிக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிடலாமா? தம்பிக்கு எத்தனை வயசு சிஸ்டர்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. தம்பிக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது சிஸ்டர். எங்களுக்கு டியூ டேட் எப்போ எப்போன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எனக்கு வந்து நவம்பர் பதினெட்டு. Tata bye bye.